ஒரு அமானுஷ்ய பூஜையில இருந்து வர்ற ஆவிகள், மக்களோட கும்பத்துல இருந்து வர்ற சக்தி, இவங்க ரெண்டு பேருக்கும் நடக்கிற சண்டைகளை பத்தி தான் இப்ப நாம பார்க்க போறோம். வாங்க கதைக்குள்ள போயிடலாம். இவன் பேரு தான் மாயாசாமி. இவனுக்கு ஒரு ஆசை.
தெய்வ சக்தியோட ஏன் சக்தி பெருசுன்னு காட்ட போறேன். அதனால அம்மன் ஆட்சி செய்யற இந்த ஊர்ல மக்களை துரத்த போறேன்.
சொல்லிட்டு அவனோட இடத்துல போய் பெருசா பூஜை பண்றான். அதுல இருந்து தீய ஆத்மாக்கள் வெளியில வர்றாங்க. அட்டாக் பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த பக்கம் இன்னொரு ஆத்மா குழந்தைகளை கடத்த ஆரம்பிச்சது. திடீர்னு ரோட்டு பக்கமா குழந்தைகள் செத்து கிடந்தாங்க. போன குழந்தைகளை பேய்கள் தூக்கிட்டு போனாங்க. மக்கள் எல்லாரும் இப்ப கூட்டம் கூட்டமா பேச ஆரம்பிச்சாங்க. இது தெரிஞ்ச மாயாசாமி இன்னும் ஆவிகளை ஏவ ஒவ்வொரு ஆவியும் மக்களையும் குழந்தைகளையும் சாப்பிட ஆரம்பிச்சது. அதனால மக்கள் வேற வழி இல்லாம ஊரை விட்டு கிளம்ப ஆரம்பிச்சாங்க. அந்த நாள் ராத்திரி ஒரு பூசாரி வந்தாரு. அவர்கிட்ட மக்கள் நடந்ததெல்லாம் சொல்றாங்க. அப்ப அவர் ஒண்ணு சொல்றாரு.
நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. வர வரலட்சுமி நோம்புல கும்பம் வச்சு சாமி கும்பிடுங்க, எல்லாம் சரியா போயிடும்.
அவர் சொன்ன மாதிரியே மக்கள் தங்களோட வீடுகள்ல கும்பம் வச்சு சாமியை கும்பிட ஆரம்பிச்சாங்க. இந்த பக்கம் மாயாசாமி மக்களோட இடங்களை தீ வைக்கிறதுக்காக வெளியில போய்கிட்டு இருந்தான். மாயாசாமி ஊருக்குள்ள வந்ததும் மக்களோட கலசத்துல இருந்து சக்தி வெளியில வந்தது. ஒவ்வொரு வீடுகள்ல இருந்த கலசத்துல இருந்து வந்த சக்தி பெரிய சக்தியா மாறுச்சு.
அவன் என்னன்னு பாக்குறப்போ அவன் முன்னாடி அம்மன் உருவமா நின்னாங்க. அவன் தீய சக்திகளை அனுப்ப, அம்மன் தெய்வ சக்திகளை அனுப்ப அவன் கீழே விழுந்தான். மறுபடியும் அவன் எந்திரிச்சு நிக்கிறப்போ அம்மன் தன்னோட சூலாயுதத்தால தாக்க அவன் மண்ணோட மண்ணா போனான். இப்போ மக்கள் எல்லாருமே அம்மனுக்கு நன்றி சொன்னாங்க.
வரலட்சுமி பூஜை அன்னைக்கு கலசம் வச்சு சாமி கும்பிட்டா நீங்கள் என்ன கேட்டாலும் செஞ்சு தரேன். என்னை வணங்குற எல்லோருக்கும் செல்வ செழிப்பு, ஆரோக்கியம், கடன் இல்லாத வாழ்க்கை, குழந்தைகள் படிப்புன்னு இந்த உலகத்தையே செழிப்பாக மாத்துறேன்.